இந்த வருஷம் சித்திரை வருடப்பிறப்பு அதுவுமா சாமி குரு பூஜையில கவிப்பாடி வந்தது சிவசுப்பிரமணிய சாமி குருநாதர் தான் கவிப்பாடி வர்றாங்க. என்ன சொல்லி வர்றாங்க அப்படின்னா, பொன் சபையில எப்பேற்பட்ட நிகழ்வுகள் நடந்தன, என்னென்ன மாதிரியான சிறப்பு நடந்தது. ஏன்னா குருநாதருடைய 14வது ஜீவசமாதி குரு பூஜை. அப்ப எப்பேற்பட்ட நிலைகளை வந்து மகான்கள் ஏத்துக்கிட்டு என்னென்ன மாதிரியான கையெழுத்து போட்டு கொடுத்து அடுத்த லெவலுக்கு தெய்வீகத்தை கொண்டு போறதுக்கும், இது வரைக்கும் பிள்ளைங்க எப்பேற்பட்ட தெய்வீகத்தை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, அவருடைய ஜீவசமாதி காலத்துக்கு பின்னாடியும் சரி அதுக்கு முன்னால எப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டு மேற்கோள் காட்டி சொல்லக்கூடிய வகையில தான் இந்த புன்சபையில் நிகழ்ந்த நிகழ்வுகள்லாம் வர்ணிச்சு சொல்லக்கூடிய அம்சத்துலதான் கவி அமைஞ்சிருக்கு. முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறாங்க? முதல்ல வந்து யாரு சம்ஹார மூர்த்தியா இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய முழு அருளும் அருட்கடாட்சகத்தோட அவருடைய ஆசீர்வாதம் பெற்று சாமி ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் யாரு ஆசீர்வாதம் பண்றாரு? பாலமுருகனா இளமை பருவத்துல இருந்த முருகப்பெருமான் சம்ஹார மூர்த்தியா காட்சி கொடுத்து அங்க சிங்காரவேலனா வந்து ஃபர்ஸ்ட் ஆசீர்வாதம் பண்றாங்களா. அதான் ஒரு முகத்துக்குள் ஆறு முகம், ஆறு முகத்துக்குள் ஒரு முகம் அப்படிங்கிறாங்க. ஒரு முகத்துல இருக்கக்கூடிய அம்சத்துல இருக்கக்கூடியது வந்து பாலமுருகன் இளமை பருவம். அந்த இளமை பருவத்தை விடுத்து, அந்த மாயையை விடுத்து, அதற்கு பிற்பாடு அந்த விண்ணும் மண்ணும் மட்டும்தான் சொந்தம்னு சொல்லி பண்டார கோலமா போய் நின்று, அதற்கு பிற்பாடு அத்தனை கோடி சீமான்களுக்கும் தலைவரா தலைமைப்பிடமா புதஞ்ஞானி சீமானா வந்த பிற்பாடுதான் அந்த அவருடைய அவதாரத்தினுடைய சிறப்பு நிலை கிடைச்சது. அதான் ஒரு முகத்திற்குள் ஆறு முகம். ஒரு முகமா காட்சி கொடுத்தாருன்னு சொன்னால் அவர் பால முருகன் இளமை பருவம். ஆறு முகத்தோட காட்சி கொடுக்கும்போது ஒரு சம்மார மூர்த்தி பண்டார சட்டத்துக்கு உகந்த கோலம் அது, அவதார கோலம். ஆறு முகத்தோட காட்சி கொடுக்கும் போது அதான் ஒரு முகத்திற்குள் ஆறு முகம், ஆறு முகத்திற்குள் ஒரு முகம், ஆறு முகத்திற்குள் ஐவர் அப்படிங்கிறாங்க. ஐவருங்கிறத இதுல யாரு குறிப்பிடுறாங்க? அஞ்சு குருநாதரை குறிப்பிடுறாங்க. ஆறு முகத்திற்குள் ஐவர், அனைவரும் எனக்குள் ஒருவர். அப்ப அனைத்து ரிஷி மகான்களும் சரி, அனைத்து கோடி ரிஷி மகான்களும் அம்பாள்களும் எல்லாருமே யாருக்குள்ள அடங்கிடுறாங்க? எம்பெருமான் ஆகிய ஆதிசிவனார் கூட்டுல அடங்கிடுறாங்க. ஏன்னா அவருடைய கூட்டுல இருந்துதான் வெடிச்சு செதறி ஒளி வடிவத்தில் அவதாரத்துக்கு வந்த தெய்வம் அவங்க எல்லாருமே. அதான் அனைவரும் எனக்குள் ஒருவர்னு யார் சொல்றாரா? ஆதிசிவனார் சொல்றாரு. அவரே ஆதி மூலவர் அப்படிங்கிறாங்க. அவர் தான் பரம்பொருள். அவற்றிருந்து அவதாரத்துக்கு வந்தவர். அந்த அவதாரங்களும் ரிஷி மகான்கள் கூட்டமும் ரிஷி மகான்கள் பிள்ளைகளும் எல்லாருமே. அப்ப அதான் அனைவரும் எனக்குள் ஒருவர், அவரே ஆதி மூலவர் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஆதியிடத்தின் சிறப்பு நிலை அடைவதற்கும் முன் அவதாரத்தின் சிறப்பு நிலை பெறுவதற்கும்ங்கிறாங்க. ஆதி இடத்தின் சிறப்பு நிலையை அடைவதற்கும் சொன்னால் ஆதி இடம்ங்கிறது குருமலை, அதனுடைய சிறப்பு. ஏன்னா குருமலைங்கிறது சிறப்பிடம். எப்படி வந்து பூக்கைலாயம் ஆனந்த கோயில் வந்து இருப்பிடம், பொற்கைலாயம் சிறப்பிடம். ஆதி இடத்தினுடைய அப்ப சிறப்பிடத்தினுடைய சிறப்பே நீ அடையணும் அப்படின்னு சொன்னால் முன் அவதாரத்தின் சிறப்பு நிலை பெறணும். முன் அவதாரத்துல ஆதியில் தொடர்பு இல்லாம ஆனந்த கோயில் வந்து அடைய முடியாது. ஆனந்த கோயில் வந்த பிற்பாடுதான் இருப்பு நிலை கிடைக்கும். இருப்பு நிலை கிடைத்த பிற்பாடுதான் அவன் சிறப்பு நிலைக்கே செல்ல முடியும். அப்ப சிறப்பு இடத்துல சிறப்பான நிலைக்கு நம்மளுடைய ஏடு போகணும். ஆனந்த கோயிலையும் ஏடு இருப்பு ரெஜிஸ்டர் ஆகி, பொற்கைலாயத்திலையும் மாயச்சித்திரத்தையும் இருப்பு ரெஜிஸ்டர் ஆகி, இங்க ஆனந்த கோயில்ல பூ கைலாயத்திலையும் ராஜ ராஜேஸ்வரி அம்பாள்கிட்ட வந்து இருப்பேடு ரெஜிஸ்டர் ஆகி இருக்கணும்னு சொன்னா, ஆதி இடத்தின் சிறப்பு நிலை அடைவதற்கும் சொன்னால் குருமலையில போய் நிக்கிறதுக்கே வந்து அந்த பாக்கியம் கிடைச்சாதான், அந்த சிறப்பு கிடைச்சாதான் அங்க போய் நிக்கவே முடியும். அன்னைக்கு மலையை ஏற முடியும். அன்னைக்கு பார்த்து மகான் பார்த்து இந்த புள்ள வரணும்னு சொல்லி அதற்கு உண்டான கையொப்பம் போட்டிருந்தா தான் அந்த புள்ள வந்து அந்த மண்ணையை மிதிக்க முடியும். அப்பேற்பட்ட தவ வலிமையும் தெய்வீகமும் உற்பத்தி ஆகக்கூடிய மண். அதனாலதான் ஆதி இடத்தின் அந்த சிறப்பு நிலை, அங்க இருக்கக்கூடிய அந்த சிறப்பு நிலையை வந்து அடையணும் அப்படின்னு சொன்னா அந்த குரு பூஜையில அந்த பிள்ளை போய் அட்டண்டன்ஸ் போடணும். அந்த குரு பூஜை அட்டண்டன்ஸ் போட்டு அவங்க ரிஷி மகான் வந்து அவங்க பிள்ளைய வந்து மடியில வச்சு பொன் சபையில அன்னைக்கு உண்டான நிகழ்வை நடத்தணும் அப்படின்னு சொன்னால் முன் அவதாரத்திலேயே அதுக்கு அவன் பாக்கியம் செஞ்சிருக்கணும், முன் அவதாரத்திலே அதுக்கு உண்டான சிறப்பு அவன் வாங்கியிருக்கணும். அதை அப்படிங்கிறதும் சொல்றாங்க. ஆதி இடத்தின் சிறப்பு நிலை அடைவதற்கும் முன் அவதாரத்தின் சிறப்பு நிலை பெறுவதற்கும். முன் அவதாரத்துல அந்த சிறப்பு நிலை பெற்றால்தான், ஆதியிலே ஆனந்த கோயிலோட கொடிவழி பிள்ளையாக நீ தொடர்பு இருந்தால்தான் இந்த அவதாரத்துல ஏதோ ஒரு சலன சஞ்சலத்து மூலியமாக வந்து சட்டத்தை பிடிக்க வச்சு அதன் மூலியமாக அந்த சலன சஞ்சலத்தை விடுக்க வச்சு தெய்வீக படிப்பனையை கொடுத்து தெய்வீகத்தை புகுத்தி பக்குவ நிலை கொடுத்து அதற்கு பிற்பாடு கம்ப்ளீட்டா மானிட சட்டை விடுத்து மகான் பிள்ளையா பியூரிட்டியா ஒரு பிள்ளையை தத்தெடுக்கணும்னு சொன்னால் ஒரு அருள்நிலை பர்சன்ட் ஒளி காட்சி ஏப்பம் ஆகிய அருள்நிலை கொடுத்து கூட்டு வரணும்னு சொன்னா அதுக்கு வந்து ஆதியிலே என்ன செய்யணுமா, அந்த ஆதி இடத்தின் சிறப்பு நிலை உணர்ந்திருக்கணும்னா முன் அவதாரத்திலேயே அந்த சிறப்பு நிலை வந்து பெற்றிருக்கணும். அப்படி பெற்றிருந்தால்தான் ஒரு சிறப்பு, ஒரு ஒரு ரிஷி மகானுக்கு வந்து நிழல் கொடுக்கக்கூடிய ஒரு மரமாகவோ இல்ல அந்த ரிஷிமானுடைய மூச்சு காத்து பட்டு விமோச்சனம் பெற்று அடுத்த அவதாரத்துல வந்து ஆனந்த கோயில் வரக்கூடிய நிலையிலையோ அந்த மாதிரி ஏதோ ஒரு சிறப்பு பெற்றால் தான், பெற்றிருந்தால் தான் இந்த அவதாரத்துல ஆனந்த கோயில் கைலாயத்தை வந்து அடைஞ்சிருக்க முடியும். அப்படியா அப்படி சும்மா வந்து குருநாதர்கிட்ட வந்து பிள்ளையா வந்து இங்க சேர முடியாது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதான் அடுத்து என்ன சொல்றாங்க, முதல் நிலையான மூத்த நிலையும் பொன்னிலையான சிறப்பு நிலையும்ங்கிறாங்க. அப்படி கொடிவழி பிள்ளையா ஆனந்த கோயிலுக்கு வர்றோம்னு சொன்னா எப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த நிலையம். ஏன்னா ஆனந்த கோயில் தலைவாசல் படி தாண்டி உள்ள கொடிவழி பிள்ளையா வந்து தாத்தா போட்டோவை பார்த்து கும்பிட்டு விழுந்து கும்பிட்டு சிறப்பு வாங்கணும்னு சொன்னால் சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. கைலாயத்துல எவனும் சாதாரணமா வந்து நின்ற முடியாது. அப்ப முதல் நிலையான மூத்த நிலைய மூத்த குடியினுடைய பிள்ளையா இருந்தால் மட்டும்தான் அந்த அதுக்குண்டான பெர்மிஷன் கொடுத்து உள்ளேயே பட்டாளைக்குள்ளேயே தாத்தா வர விடுவாங்க. அதான் முதல் நிலையான மூத்த நிலையும் பொன்னிலையான சிறப்பு நிலையும். 64 அறையில ஏடு கிளிக் ஆகி 13 பொன்னிலையிலையும் நமக்கு ஏடு இருந்தால்தான் பிறவாமைக்கு உண்டான ஏடு இருக்குன்னு அர்த்தம். பிறவி கடலை தாண்டி பெருங்கடலை தாண்டி பிறவாமைக்கு உண்டான ஏடு இருந்தால்தான் அவனை பிள்ளையார் பூஜை பண்றதுக்கு உண்டான அம்சமே கொடுப்பாங்க. அதான் எனது முதல் நிலையான மூத்த நிலையும் பொன்னிலையான சிறப்பு நிலையும் மந்திர தந்திரங்களுக்கு அப்பாற்பட்ட மாமுனையும் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த மூத்த மூத்த குடிக்கு யார் தான் அதிபதியா? மூத்த குடியினுடைய பிள்ளைகள் வந்து பண்டார சட்டத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மூத்த குடியினுடைய பிள்ளைகள், ரிஷிமகான் பிள்ளைகள். அப்ப அந்த மூத்த குடிக்கு அதிபதி மந்திர தந்திரங்களுக்கு அப்பாற்பட்ட மாமுனி. மாமுனிங்கிறது முனிவர்களுக்கெல்லாம் மூத்தவர் யாரு? பெரியவர் கொட்டஞ்ஞானி ரிஷிமான் தான் அந்த மூத்த குடிக்கு வந்து அதிபதி பண்டார சட்டத்திற்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க? குருமலை கல்விளக்கில் ஜோதி சுடராய் இருக்கும் அருட்பெரும் ஜோதியே அப்படிங்கிறாங்க. அப்ப மலை அடிவாரத்துல ஆதி மனிதன் வந்து ஏற்கனவே முன்பு குறிப்பிட்டது போல ஆதி மனிதன் வந்து தெய்வமா கும்பிட்டது வந்து ஜோதி வழிபாடு தான், ஜோதி அம்சத்தை தான். ரிஷிமான்கள் அவதாரத்துக்கு வந்த பிற்பாடு, ஆதி மனிதன் அவதாரத்துக்கு வந்த பிற்பாடு ஆதி மனிதன் வந்து அனைத்து அருள்நிலையும் கொண்டு வந்து அவதரிச்சு இருந்தான். அவனுக்கு அந்த பரிமணியான ஏடு கொடுத்து சட்டம் பரவணும், சிவ சட்டம் பண்டார சட்டம் பரவணுங்கிறதுக்காண்டி குருநாதர் அந்த அமைப்பை போட்டு கொடுத்துருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அவன் ஆதியில முதல்ல குருநாதரை வந்து எந்த வடிவத்துல கண்டான்? ஜோதி வடிவத்திலையும் ஒளி வடிவத்திலையும் தான் கண்டான். அப்ப அதை சொல்றாங்க, குருமலை கல்விளக்கில் ஜோதி சுடராய் இருக்கும் அருட்பெரும் ஜோதியே, கலங்கியவர் உள்ளத்தில் கருணை கடலாய் வீற்றிருக்கும் கற்பூர நாயகரே அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு புள்ள மனம் வருந்தி உட்கார்ந்து கேட்டான், ஒரு விஷயம் கேட்டு வச்சு செஞ்சுட்டான்னு சொல்லலாம் அந்த ஆதி இடமாகிய பொற்கைலாயத்துல. ஏன்னா பொற்கைலாயத்துல சாபபாவ விமோச்சனம்லாம் அடையக்கூடிய இடம் தான் பொற்கைலாயம், நிவர்த்தி அடையக்கூடிய இடம் தான் பொற்கைலாயம். எந்த பிள்ளைக்கு அந்த சாபபாவ விமோச்சனம் கொடுக்கணுமோ அந்த பிள்ளைய தான் அங்க வந்து இத்தனை கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த பொது வாழ்வுல இருக்கக்கூடிய மக்களை வந்து குறிப்பிட்ட பிள்ளைகளை தான் பண்டார சட்டத்துக்கு தேர்ந்தெடுத்து அவங்கள சாபபாவ விமோச்சனம் கொடுத்து அந்த புறவாமை நோக்கின ஒரு நிலைக்கு வந்து வழி போட்டு கொடுத்து கூட்டிட்டு போவாங்க. அப்படி இருக்கிறப்போ கலங்கியவர் உள்ளத்தில் கருணை கடலாய் வீற்றிருக்கும் கற்பூர நாயகரே. அப்படி ஒரு புள்ள உட்கார்ந்து சட்டத்துல வந்து தன்னைத்தானே, ஏன்னா சட்டத்துக்கு வரக்கூடிய புள்ள அவனுடைய வாழ்வியலே மாற்றி அமைச்சுக்கிறான்ல. நான்வெஜ் சாப்பிடலாம் உண்ணாம, நான்வெஜ் எல்லாம் தவிர்த்துட்டு வச்சுட்டு சாப்பிடாம தன்னுடைய பிள்ளையார் பூஜையை பொழுது புலர்ந்ததும் விழிகள் விரித்ததும் பிள்ளையார் பூஜை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை ஆனா மழை, வெள்ளிக்கிழமை நான் விரத காலம் அப்படின்னு எந்த புள்ள தன்னுடைய சட்டத்திற்காண்டி தன்னுடைய வாழ்வியலை மாற்றி அமைத்துக் கொண்டு குருநாதர் தான் நான் வாழுகின்ற இடம், அடங்குகின்ற இடம், எனக்கு அருள் பாலிக்கின்ற இடம் பொற்கைலாயம் தான் அப்படின்னு பொற்கைலாய சட்டமும் பொற்கைலாய ரிஷிமகான் கூட்டம் தான் எல்லாம் சொல்லி தன்னைத்தானே தியாகம் பண்ணி எப்படி அந்த ஜோதி நிலையில வந்து உருவக்கூடிய மெழுகு மாதிரி அந்த அம்சத்துல அவன் தியாகத்தினுடைய அமைப்பை வச்சு செயல்படுறானோ அவனுக்கு தான் என்ன சிறப்பா. அப்படி கலங்கக்கூடிய பிள்ளைங்களுடைய உள்ளத்துலதான் கருணை கடலாய் வீற்றிருக்கக்கூடிய கற்பூர நாயகரின்னு யார சொல்றாங்க? தாத்தாவை சொல்றாங்க. பச்சை கற்பூர அம்சம் வந்து தாத்தா அம்சம். கைலாயத்திற்கு கற்பூரத்திற்கு ஒரு தொடர்பு அதுதான். ஏன்னா கற்பூரம் வந்து எதை உள்ளடக்கினது? ஜோதி வடிவத்தையும் ஒளி வடிவத்தையும் உள்ளடக்கினது. ஜோதி வடிவத்திலையும் ஒளி வடிவத்திலையும் தான் கைலாயத்தை போய் சென்றடையலாம். அதான் கைலாயத்திற்கும் கற்பூரத்திற்கும் இருக்கக்கூடிய தொடர்பு.
அதான் கலங்கியவர் உள்ளத்தில் கருணை கடலாய் வீற்றிருக்கும் கற்பூர நாயகர். அப்ப யாருக்கும் இறங்கி வந்து எந்த விஷயமும் செஞ்சு கொடுக்காத நிலையில இருக்கும் போது ஒவ்வொரு விஷயத்திலையும் சிவச்சட்டங்கிறதே சோதனை, சோதிப்பதும் சோதனைக்குள்ளாக்குவதும் அம்சத்துல ஒவ்வொரு பிள்ளையும் பண்ணும்போது சட்டத்துல இவ்வளவு தூரம் கரெக்டா சட்டத்தினுடைய போர்ட்போலியோவை, சட்டத்தினுடைய முக்கிய விதிமுறைகளை கடைபிடிச்சு வச்சு ஒரு புள்ள வருது. அப்படி வந்த பிற்பாடுமே அவனை பக்குவப்படுத்துறதுக்காண்டி, அவனை நெறிமுறைக்கு படுத்துறதுக்காண்டி ஒரு நிலை போட்டு அவனை சோதனைக்கு உட்படுத்தும் போது ஒரு செகண்ட் அவன் கண் கலங்கிட்டான்னு சொன்னா என்ன நிலைக்கு கொண்டு போறாங்களா? அந்த கலங்கியவர் உள்ளத்தில் கருணை கடலா வீட்டிற்கூடிய கற்பூர நாயகர் தான் யாரு? தாத்தா. அப்படிப்பட்ட பிள்ளைகளோட கண் கலங்க விட மாட்டாங்க தாத்தா. அதான் கற்பூர நாயகரை அப்படிங்கிறாங்க. வரபிரம்ம மகரிஷி சொல்வது வெறும் வார்த்தையும் பகல் வேஷமும் அல்ல, வல்லமை தந்தருளி வாக்களிப்பதாகும் அப்படிங்கிறாங்க. வரபிரம்ம மகரிஷினா யாரு? வந்து தாத்தா தான் சொல்றாங்க. வரபிரம்ம மகரிஷியா வீற்றிருக்கக்கூடிய அவரு சொல்லக்கூடியதும் செஞ்சு கொடுக்கக்கூடியதும் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு விஷயம் செஞ்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி அத்தனை டெஸ்ட் போட்டு அத்தனை சோதனை போட்டு அதனால தேர்ச்சி வர்றமான்னு பார்த்து அந்த விஷயம் செஞ்சும் கொடுப்பாங்க. ஒரு விஷயம் இது கவியில சொல்றாங்க, இல்ல ஒரு கணக்குல சொல்றாங்க, ஒரு பொன் சபையில சொல்றாங்கன்னா அதுவும் சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஆனா வெறும் வார்த்தையும் பகல் வேஷம்ங்கிறது என்னன்னா சும்மா நாடகம் பண்றது, பொம்மாத்து பண்றது, அந்த மாதிரி விஷயமும் கிடையாது. ஒரு விஷயம் நமக்கு ஒரு விஷயம் கொடுக்க போறாங்க, நமக்கு ஒரு சிறப்பு நிலைக்கு தர போறாங்கன்னா அதற்கான தகுதி சான்று நம்மகிட்ட இருக்கான்னு பாக்குறதுக்காண்டி போடக்கூடிய ஒரு சோதனை ஒப்பந்தம் தான் அந்த பக்குவப்படுத்தக்கூடியது. அதை பண்ணி தன்னைத்தானே, ஏன்னா 2 அடி வாங்கினா படிக்கட்டாதான் இருக்கும். அதுவே 100 அடி 150 அடி வாங்கும் போது அந்த கல் சிலையாகும், கையெடுத்து பல பேர் கும்பிடக்கூடிய நிலையாகும். அதனாலதான் அந்த நிலைக்கு கூட்டிட்டு போகக்கூடிய நிலையில தான் ரிஷிமான் பிள்ளைகளை வந்து வடிவமைச்சு கூட்டிட்டு போவாங்க தாத்தா அப்படிங்கிறத அதுல சொல்றாங்க. அதான் வரபிரம்ம மகரிஷி சொல்வது வெறும் வார்த்தையும் பகல் வேஷமும் அல்ல, வல்லமை தந்தருளி வாக்களிப்பது. சொல்லக்கூடியது வார்த்தை கிடையாது, தாத்தா சொல்றது வாக்கு. அவங்ககிட்ட எப்பேற்பட்ட நிலையில இப்பேற்பட்ட பிள்ளை அப்படிங்கிறத பேர் வாங்கணும் அப்படிங்கறது நம்ம தெளிவா இருக்கணும். அடுத்து என்ன சொல்றாங்க, இப்ப இப்பேற்பட்ட சட்டம் இப்பேற்பட்ட குருநாதரை கையில வச்சு இருக்கிறோம். இப்போ எப்பேற்பட்ட சட்டத்தையும் குருநாதரை கையில வச்சிருக்கிறோம். பள்ளத்தில் வீழ்ந்தோரை கூட சிகரம் சேர்த்து, வெள்ளத்தில் வீழ்ந்தோரை கூட கரையில் சேர்த்து, உள்ளன்போடு உள்ளத்தில் வீழ்ந்தோரை. இப்ப ஆத்மார்த்தமா இயற்கையிலே தொண்டு செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனோ பக்குவத்தோடு இருக்கக்கூடியவன் தான் அந்த உள்ளன்போடு செய்யக்கூடிய வேலை. எந்த வேலை, பழம்புளியறதா இருக்கட்டும், பூ கட்டுற வேலையா இருக்கட்டும், இல்லைன்னா பாத்திரம் கழுவுறது, அண்டா குண்டா கழுவுறது, எந்த வேலையா இருந்தாலும் சரி, அதுல ஏ கிரேடு வேலை, சி கிரேடு வேலைங்கிறதுலாம் ஒண்ணுமே கிடையாது. எந்த வேலை பார்த்தாலுமே ஒரு சொட்டு தண்ணி எடுத்துட்டு போனா கூட குருநாருக்கு அபிஷேகத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். எந்த வேலை பார்த்தாலுமே அங்க ஒரு துரும்பு எடுத்து ஆனந்த கோயில் நவத்தி வச்சாலுமே அது குருநாருக்கு தொண்டா செய்யறோம் அப்படிங்கிறத இயற்கையிலே உள்ளன்போட உணர்ந்து செய்யணும். அதான் என்ன சொல்றாங்க, அப்படி இருக்கிறவனுக்கு தான் எப்பேற்பட்ட சிறப்பா. பள்ளத்துல அவனுக்கு விழுந்துட்டான்னா கூட சேரத்துல கொண்டு போய் சேர்த்துருவாங்களாம், வெள்ளத்துல விழுந்தா கூட கரையில கொண்டு போய் கரை சேர்த்துருவாங்களாம். அப்பேற்பட்ட சக்கரவர்த்தியின் பிள்ளையா நம்ம இருந்தோம்னு சொன்னா எப்படி இருந்தோம்னா உள்ளன்போடு குருநாதர்கிட்ட வந்து அவ்வளவு டெடிகேட்டடா அவ்வளவு தூரமா தியாக மனப்பான்மையோட பக்குவ நிலையில இருந்தோம்னு சொன்னால் அதான் அதுல சொல்றாங்க, உள்ளன்போடு உள்ளத்தில் வீழ்ந்தோரை பிறவிக்கடலில் இருந்து பிறவாமை, பிறவி பெருங்கடலில் இருந்து பிறவாமை குகைக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறாங்க. இப்ப அன்னைக்கு ஒரு நாள் வர்றான், குரு பூஜைக்கு மட்டும் வர்றவன் வந்து தாத்தா கும்பிடுறான், சிறப்பா எனக்கு அந்த இது முடிச்சு கொடுங்க, இதை முடிச்சு கொடுங்க அப்படி இப்படின்னு எந்த மலைக்கும் ஏறாம எதுவும் செய்யாம குருபீடத்துல இருக்கிறவங்களை கிணக்கு ஆகிட்டோம் நினைச்சுக்கிட்டு காரியத்துக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு போறவன் வந்து குரு பூஜைக்கு வந்து திருநாரை வாங்கிட்டு எனக்கு அதை செஞ்சு கொடுங்க இதை செஞ்சு கொடுங்கன்னு சாமி கும்பிட்டு போனாலும் அவனுக்கு சிறப்பு கிடைக்கும். அந்த பலன் வேணா கிடைக்குமே தவிர சிறப்பு நிலை அடையணும், உன்னத நிலை அடையணும்னு சொன்னால் கம்ப்ளீட்டா குருபீடத்துல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க அவங்களுடைய சொல் பிரகாரம் நடந்து வச்சு செஞ்சு இருந்து. ஏன்னா குருவினுடைய வழிகாட்டுதல் இல்லாம எங்கேயுமே எதுவுமே சக்சஸ் நடக்க போறது கிடையாது. சும்மா அன்னைக்கு வந்து அன்னைக்கு கும்பிட போட்டா அன்னைக்கு என்ன ஏதுன்னு ஒரு படமும் பம்மாத்தம் பண்ணிட்டு போனா அப்படின்னா அந்த சிறப்பு வேணா உனக்கு கிடைக்குமே தவிர, அந்த பலன் வேணா உனக்கு கிடைக்குமே தவிர, அந்த உன்னத நிலை, உச்ச நிலை, சிறப்பு நிலை நீ தெய்வீகத்தில் அடையணும்னு சொன்னால் குருநாதனுடைய, குருவனுடைய, குருபீடத்தில் இருக்கிறவங்களுடைய முழு அந்த ஆதரவு நிலைப்பாட்டினுடைய அந்த அருள்நிலை கிடைச்சால்தான் அந்த நிலை சக்சஸ்ஃபுல்லா அமையும். அதான் அதுல சொல்றாங்க, பள்ளத்துல விழுந்தோம்னா சிவரம் சேர்த்திருக்காங்க, வெள்ளத்துல விழுந்தவருக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கரையில சேர்த்திருக்காங்க. அதான் உள்ளன்போடு. அப்படி நீங்க வந்து அன்னைக்கு கும்பிட்டு போனா அந்த வேலை வேணா முடியும். நீ குரு பூஜைக்கு வந்து அட்டன்ஸ் போட்டு அன்னைக்கு குரு பூஜை சாப்பாடு சாப்பிட்டு போனாங்கிறக்காண்டி. ஆனா உள்ளன்போடு உள்ளங்கச்சிந்து இருக்கிறவங்களதான் வந்து என்னதான் பிறவி கடலில் இருந்து, பிறவி பெருங்கடலில் இருந்து பிறவாம குகை கழிச்சிட்டு போவாங்க. இந்த பிறவி இருந்தால் தானே இத்தனை பிரச்சனை. பிறவிங்கிற அம்சத்தினாலதானே பிறவி பெருங்கடன் அடைஞ்சனால தானே இவ்வளவு சமாச்சாரம், இவ்வளவு வேறு, இவ்வளவு ஏச்சு, இவ்வளவு பேச்சு, இவ்வளவு இழிச்சொல்லு, இவ்வளவு பழிச்சொல்லு, இத்தனை பேருக்கு பழி சொல்ல வேண்டியிருக்கு. அத்தனை இதுவும் தாங்கி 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 நிற்கக்கூடிய மானிட சட்டியா நம்ம இருக்கிறோம். அப்ப இந்த பிறவி பெருங்கடல்லையே தாண்டி பிறவாமைங்கிற நிலை யாருக்கு தான் கொடுப்பாங்களா? உள்ளன்போடு குருநாதர் அனுதினம் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தான் அந்த பிறவாமைங்கிற குகையில கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படிங்கிற நிலைய சொல்லிட்டாங்க. அப்ப சித்தாந்தத்தின் சித்தம் தெளிந்து சிப்பிக்குள் இருக்கும் முத்தான குருநாதரை கண்டு அப்படிங்கிறாங்க. அப்ப சித்தாந்தத்தினுடைய என்ன சப்ஜெக்ட் அப்படிங்கறத தெரிஞ்சுக்குங்க. சித்தாந்தத்தினுடைய மூல கரு எது, எப்படி லிங்கத்தின் அடிப்பகுதி ஆவுடைங்கிற மாதிரி சித்தாந்தத்தின் அடிப்பகுதி வந்து தியாகமும் தொண்டும் தான். அதான் என்னது, சித்தாந்தத்தின் சித்தம் தெளிந்து சிப்பிக்குள் இருக்கும் முத்தான குருநாதரை காங்கணும் சொன்னால் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராம நம்ம செய்யக்கூடிய தொண்டுதான் அந்த இடத்துல நமக்கு உன்னோட என்ன சிறப்புங்கிறத காட்ட போகுது, நம்ம யாருங்கிறதையும் காட்ட போகுது, நம்மளுடைய முன் அவதாரம் என்னங்கிறதையும் காட்ட போகுது, நமக்கு உண்டான பிறவாம நிலை என்னங்கிறதையும் காட்ட போகுது, நம்மளுடைய பெற்றோருக்கு வரப்பிரவாம ஏடு கிடைக்க போதா இல்லையாங்கிறதையும் காட்ட போகுது. இப்ப நம்ம அவதாரத்துக்கு வந்திருக்கேன், இப்ப நான் அவதாரத்துக்கு வந்திருக்கேன், நினைவு அவதாரத்துக்கு கூட்டு வந்தது யாரு? எங்க அப்பா அம்மா மாநில சட்டையா? அப்ப நான் அவதாரத்துக்கு வந்து சிறப்பாக சட்டத்துல செயல்பட்டு வச்சு இருந்து செஞ்சு நான் ஜீவசமாதி அடைஞ்சு நிலையை அடையிறதுக்கு உன்னோட பக்குவ நிலையை அடைஞ்சு பிறவாம நிலைக்கு போறேன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா என்னுடைய பெற்றோர் சட்டத்துல இருக்கிறாங்களோ இல்லையோ அவங்களுக்கு அந்த வரப்பிரவாம நிலை கிடைக்கும். அப்ப அந்த நிலையை கூட்டிட்டு போறோமா இல்லையா? அந்த நிலைக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு பிள்ளைகளும் அவங்களுடைய செயல்பாடை அமைச்சுக்கிறாங்களா இல்லையா? பல பேர் கிடையாது.
அதுல என்ன சொல்லிட்டாங்க, சிப்பிக்குள் இருக்கும் முத்தான குருநாதரை கண்டு நானும் ஜீவசமாதி நிலை பெற்று 14 ஆண்டுகள் நிறைவடைந்ததின் சந்தோஷத்தில் தெளிவா வாரேன் புள்ள அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, தன் சார்ந்த நிலை கொண்டு தன்னிலை மறந்து தரணியில் தள்ளமாடிடும் பெரியவரிடம் தஞ்சமடைந்து அப்படிங்கிறாங்க. அப்புறம் அதாவது இந்த மாதிரி ஜீவசமாதி நிலை அடைஞ்ச பிற்பாடு என்னுடைய அவதாரம் என்ன, நான் எதற்காண்டி அவதாரத்துக்கு வந்தேன், தாத்தா என்ன எதற்காண்டி மானிட சட்டை அவதாரத்துக்கு அனுப்பிச்சாங்களோ அந்த வேலை நான் சிறப்பா செஞ்சுட்டேன் அப்படின்னு சாமி சொல்றாங்க. அதான் தன் சார்ந்த நிலை கொண்டு தன்னிலை மறந்து. அப்ப நான் அப்ப அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நான் அவதாரம்ங்கிறது 25 வயசுலதான் நான் உணர்ந்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் வயிற்றுக்கு வேற தேடணும், சாப்பிடணும், படிக்கணும், வைக்கணும், குடும்ப சுமைகளை தோளில் சுமந்து கொண்டு அதுக்குண்டான காலச்சக்கரத்தின் பிரகாரம் அதுக்குண்டானபடி ஓடணும். அவதாரங்கிறத உணர்ந்த பிற்பாடு இன்னைக்கு சாப்பாடு போடுறது மகான் அப்படிங்கிறத உணர்ந்த பிற்பாடு எல்லாம் எனக்கு தாத்தா கொண்டு வந்து எனக்கு கையில வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி நான் எல்லாத்தையும் தேடி ஒவ்வொரு சாப்பாட்டுல இருந்து பணத்துல இருந்து மண் பொருள் போய் இது எல்லாத்து மேலுமே நான் போய் ஒன்னையும் போய் நின்று வச்சு அது அடையிறதுக்கு போயிட்டு இருந்தேன். நான் அவதாரம், நான் குருநாதர் புள்ள அப்படிங்கறத உணர்ந்த பிற்பாடு எல்லாம் என்னை தேடி வந்துருச்சு. இன்னைக்கு சாப்பாடு போடுறது மகான்கிறத நான் உணர்ந்த பிற்பாடு எல்லாம் என்னை தேடி வந்துருச்சுங்கிறத அதான் அவதாரம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதான் தன் சார்ந்த நிலை கொண்டு தன்னிலை மறந்து. அப்ப தன்னிலை மறந்தால்தான் அவதாரத்தினுடைய சிறப்பு என்னங்கிறத அறிய முடியும். அதான் தன் சார்ந்த நிலை கொண்டு தன்னிலை மறந்து தரணியில் தள்ளமாடிடும் பெரியவரிடம் தஞ்சம் அடைந்து பல கற்பகோடி வருஷங்களையும் கடந்து இன்னைக்கு தள்ள மாதிரி யார் இருக்காங்களா, அப்படியே அந்த தோல் எல்லாம் அப்படியே தொங்குற மாதிரி அந்த நிலையில யாரு பொட்டல் ஞானியரிசிமா இருக்காங்களா, அதான் தள்ளமாடிடும் பெரியவர்கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சிட்டேன், ஜீவசமா நிலை அடைஞ்ச பிற்பாடு அப்படிங்கிறாங்க. அதை எண்ணியதெல்லாம் எண்ணி ஈடேறிட சகல வல்லமை பொருந்திய சர்க்குருநாதரும் பக்குவ நிலை கொடுத்து பரம்பொருள் பாதம் பற்றி தொலை வைப்பாங்க. அப்ப எண்ணியதெல்லாம் உனக்கு நினைச்ச இடத்த கோல் அடிக்கணுமா, நினைச்ச இதுல கோல் அடிக்கணும், நினைச்ச காரியம் கைகூட வைக்கணும் அப்படின்னு சொன்னால் சகல வல்லமை பொருந்தி சர்க்குருநாதர் என்ன செய்வாங்களா, பக்குவ நிலை கொடுப்பாங்க. பக்குவ நிலைங்கிறத அந்த சோதிப்பதும் சோதனைக்கு உட்படுத்துவதும் நம்மளுடைய எபிலிட்டி என்ன, நம்மளுடைய எலிஜிபிலிட்டி என்ன அப்படிங்கறத தெரியறதுக்கு நிலை. அதான் என்னது, சர்க்குருநாதரும் பக்குவ நிலை கொடுத்து பரம்பொருள் பாதம் பற்றி சொல்ல வைப்பாங்க. அப்ப அதுக்கு சோதிச்சு சோதனைக்கு உட்படுத்தி பிற்பாடு இந்த விளையாட்டு குருநாதரால நிகழ்த்தப்படக்கூடிய விளையாட்டு அப்படிங்கிறதையும் உணர்த்தி கூட்டிட்டு போவாங்க. அதான் என்னது, சர்க்குருநாதர் பக்குவ நிலை கொடுத்து பரம்பொருள் பாதம் பற்றி சொல்ல வைப்பாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, என்னை சித்தனாக்கிய பெருமை சிவசங்கர பாண்டியர் மகரிஷிமானியே சாரும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அப்ப இவ்வளவு சிறப்பு சொல்லிட்டாங்க. என்ன இந்த மாதிரி இது இப்படி இதுக்காண்டிதான் அவதாரத்துக்கு வந்தேன். தாத்தா வந்து அஞ்சாவது அவதாரம் ஆதி சிவசங்கர பாண்டிய உலக மகரிஷிமானா அஞ்சாவது அவதாரமா பிறந்த இடம் வாண்டரமுட்டியில பிறந்து அவங்களுடைய ஜீவசமா நிலை ஊத்துப்பட்டுல ஐக்கியமாயி வச்சு இருந்தனாலதான் இருந்து வந்தாங்க. அதுக்கு பிற்பாடு பண்டார சட்டம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வரணும், அனைத்து கோடி பிள்ளைகளுக்கும் கடைக்கோடியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்கு என்னுடைய அவதாரத்தை போட்டு என்னை அவதாரத்துக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த நிலையை நான் சிறப்பா செஞ்சு இன்னைக்கு பெரிய ஒரு கூட்டுல போய் தஞ்சமடைஞ்சு வீட்டு இருக்கேன். மானிடச்சட்டையா வந்த என்னைய கூட சித்த நிலைக்கு சித்தனாக்கி ரிஷிமகா நிலைக்கு ஆக்குன பெருமை குருநாதரத்தான் ஜாரும் அப்படின்னு சொல்லிட்டா. அதில் தவிர ஏன்னா என்னாலதான் எனக்காலதான் என்னாலதான் முடிஞ்சது அப்படிங்கிறத கூட அந்த இடத்துல சொல்லாம என் குருநாதராலதான் முடிஞ்சது, என் குருநாதர் தான் என்னை இந்த நிலைக்கு கொண்டு போனாங்க அப்படின்னு சொல்லி அந்த கணக்கை கவியை முடிக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம், என்னை சித்தனாக்கிய பெருமை சிவசங்கர பாண்டியரை சாரும் அப்படின்னு சொல்லி கடைசியில் சாமி முடிக்கிறது. இருமாப்பு ஆங்காரம் ஆணவம் இது இருந்தாலே தெய்வீகத்துல வந்து அடுத்த நிலைக்கு அடுத்த படிநிலை கூட உயர முடியாது. தெய்வீகத்துல உயர முடியலனால வாழ்வியலையும் உயர முடியாது, எதுலையுமே உயர முடியாம போயிடும். அப்ப எல்லாமே எந்த விதமான காரண காரியம் இன்றி குருநாதர் எந்த விதமான காரியம் நடத்துறது கிடையாது, எதுவுமே எந்த விதமான நிகழ்வு நிகழ்ச்சியும் நடத்துறது கிடையாது அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு வாழ்வது ஒரு முறை அந்த வாழ்க்கையை சர்க்குருநாதருக்கு அர்ப்பணிச்ச வகையில எப்படி சித்தாந்தத்தினுடைய அடிப்பகுதியும் தொண்டும் தியாகம் தான் அப்படிங்கறத சிறப்பா மண்டலை ஏத்திக்கிட்டு அது பிரகாரம் பிள்ளைகள் வந்து அவங்களுடைய செயல்பாடை வந்து அமைச்சுக்கணும்.